அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, கஷ்டங்கள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது மனிதன் மனிதனுடைய முகத்தை பார்த்து சொல்றதை விட நம் ஆண்டவராகிய இயேசுவின் முகத்தை பாருங்க. அப்பாவோட முகத்தை பார்த்து சொல்லுங்க, அப்பா நீங்க போதும் அப்பா, எனக்கு நீங்க போதும் அப்பா. சொல்லுவோமா? நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்ட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்ட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு.